வேற எந்தெந்த கட்சிகள்லாம் உங்கள்ட்ட பேசியிருக்காங்க சார்? என்ன?
பேசுகிறாங்க, அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பேசுகிறாங்க, பேசுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் வேறு ஒரு நபர் தான் கேட்குறாங்க ஐயா.
இப்போ நீங்க வேலூர் தொகுதி சொன்னீங்க.
ஆமாய்யா, ஆமாம், இப்போ வந்து அங்கே தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன், போகிறேன். அதாவது நானும் அரசியலில் ஊறி ஊறி அவர்கள் அழைப்பு கொடுத்துருக்காங்க, நானும் சொல்லியிருக்கோம். ஒரு தொகுதி தர்றாங்க அல்லது ரெண்டு தர்றாங்க சில பேர், அது அடுத்து. ஆனால் அதுக்காக நான் காத்திருந்தேன்னா காலம் ஓடி போயிடும். அதனால் நாங்கள் போய் எங்கள் பிரச்சாரத்தை துவக்க போகிறோம்.
இல்ல, இப்ப அதிமுகவுல உங்களுக்கு வேலூர் தொகுதி ஒதுக்கப்படலைன்னா நீங்க சுயேட்சையா போட்டியிடுவீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அது அடுத்து அது அடுத்து நாங்கள் போய் மக்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளையும், அங்கே பாலாறு தண்ணி பிரச்சனைகள் இருக்குது, இப்போ போயிட்டு வந்து ரெண்டு நாள் பரப்புறாங்க எல்லாத்தையும். அங்கே உள்ள ஜமாத்தார், மற்ற மக்கள், தலித் மக்கள் எல்லாரும் சந்தித்த வகையில் காஞ்சி கிடக்குது அந்த பூமி, காஞ்சி கிடக்குது, சுற்றி மலைகள். அதை இயற்கையாக நீர் வர வைக்கணும். நாற்பத்தி ரெண்டுக்கு அஞ்சுக்கு மேலே தடுப்பணைகளை கட்டிட்டாங்களாம் அங்கே.
ஆமா.
அவ்வளவு தடுப்பணைகளை கட்டிட்டா தண்ணி எப்படி இங்கேருந்து வரும்? இது அடுத்த கட்ட போராட்டங்கள். அங்கே காஞ்சி கிடக்கிறதுனால நான் சவாலாக எடுத்துக்கிட்டு அங்கே போய் நிற்கிறேன். அவர்கள் கொடுத்தால் பார்த்துக்கலாம். அடுத்து நாங்கள் வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கணும்னா சும்மா இருக்க முடியாது. நான் மக்களுக்கானவன். தேர்தல் முடிவு வரைக்கும் அங்கே இங்கே நாங்கள் பாயலாம் கொள்ளலாம். ஆனால் என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எந்த ஊடகமும் நினைக்க வேணாம், பார்த்துக்கலாம்.
திமுக உடனான பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு சார்?
ஆமாம் ஐயா, அவர்கள் ஆளுங்கட்சியினர்கள், அவர்களுக்கும் கடிதம் கொடுத்திருந்தோம். இன்று மாலைக்குள் நாளைக்குள் தெரிய வரலாம். எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை.
நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கீங்க?
நாங்கள் எங்கள் உழைப்பை நம்புகிறோம், எங்கள் மக்களை நம்புகிறோம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆமாம்,
சென்ற முறை வந்து வேலூர் தொகுதியில துரைமுருகன் அவரோட பையனை தான் நிப்பாட்டியிருந்தாங்க.
இம்முறையும் அவர்கள் தான் நிற்பதாக அறி செய்தி கேட்கிறேன்.
இல்ல, அப்படி இருக்கையில நீங்க அங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலும் உங்களுக்கு வேலூர் தொகுதி கொடுக்க வாய்ப்பு இல்லை.
அதை பற்றி நாங்கள் கவலை இல்லை. அவர்களெல்லாம் ஆண்ட பெரும் மக்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள், மிகப்பெரிய மகா அஜானுபாகுவானவர்கள். நாங்கள் எளிமையானவர்கள். எளிமையான ஏழை வாழைகளின் குரலாக பாராளுமன்றத்திலே சென்று எங்களுடைய புகழையும் உரிமைகளையும் நிலைநாட்டுவோம். அதற்கான போராட்டமே என்னுடையது.
இந்த மாதிரியான ஒரு தொகுதியில போய் உங்களால வந்து ஓட்டு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்களே சொல்றீங்க அதிகார வர்க்கம் ஆளும் வர்க்கம்.
பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி காந்திஜி நினச்சிருந்தாக்க சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாது தானே? அண்ணா நினச்சிருந்தா இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்க மாட்டார் தானே? அவங்களுக்கு இப்போ அண்ணா பெரியார் போட்ட இயக்கங்கள் இருக்குது, அவங்க பேரை வச்சுட்டு வந்துட்டாங்க, இன்றைக்கி ஆண்டுகிட்டு இருக்காங்க. நான் அதை உடச்சி நாளைக்கு சொல்லுவேன், மக்கள்கிட்ட எடுத்து இயம்புவேன் இல்லையா? மிகப்பெரிய ஆபத்தான ஒரு இதில் இருக்குது. நீங்கள் இவ்வளோ விவரமாக என்னை கேள்வி கேட்குறவங்க, இந்த ஓட்டு மிஷினை வந்து ஒளி இதை கொண்டு வராதுன்னு ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
யாருமே ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? இதை எத்தனை பேர் அப்போ ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானதாகவும் என்ன சொல்றது, ஏன் அப்படி வாய்மூடி மௌனியாக இருக்கீங்க? ஐயா, ஒரு இது வந்தால் தானாக முன் வந்து சோமோட்டோ வழக்கு போடுறாங்க அமைச்சர் மேலே, மக்கள் போராடுறாங்க. தொடர்ந்து அந்த மிஷினை வச்சு ஏமாற்றி ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறவன் ஒன்னா நம்பர் ஏமாத்துக்காரன், ஒன்னா நம்பர் அயோக்கியன். உண்மைதானே? நீங்கள் மக்கள் ஒன்றும் இல்லவா, பேப்பரில் நடத்து, நாளைக்கே நடத்து, நடத்தி பாரு. அப்போ இவ்வளோ அடக்குமுறைகள் இருக்குமா? ஒவ்வொருத்தன் காலில் விழுந்து கெஞ்சி கும்பிட்டு ஓட்டு கேட்பீங்கல்ல, ஒரு காலில் விழுவீங்கல்ல? இல்லை, அப்போ ஏன் எல்லாம் வாய் முடிக்கிறீங்க நீங்கள்? இன்றும் நான் கேட்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கேன். ஓட்டு மிஷின் ஒரு டுபாக்கூர் ஏமாற்று வேலை, ஃபோர் டுவெண்ட்டி, அதை எடுத்துட்டு வாக்குச்சீட்டில் தேர்தல் நடத்துன்னு போராடுறோம். எந்த நீதிபதி காதிலும் விழமாட்டேங்கிறது. இவர் சொன்னார், என்னோட சாதனை என்னென்னு. நாலு வருஷம் முன்னாடி அஞ்சு லட்ச ரூபா செலவழித்து பல தடவை ஃப்ளைட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து டெல்லியில் நான் பார்ட்டின் பர்சன் அப்பியர் ஆகி ஆஜரானேன், இந்த ஓட்டு மிஷினை ஒழுங்கன்ட்டு. இங்கே போராடினேன், நீ அங்கே போனாங்க, அங்கே போனேன், தொடர்ந்து போனேன். ரெண்டு நிமிஷம் எழுதி வச்சுருந்தேன். நான் அப்பியர் ஆனேன். சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார், பேர் மறந்துட்டேன். ரெண்டு நிமிஷம் கேட்டார், டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் அப்படின்ட்டார். ரெண்டு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தேன், ரெண்டு பக்கம் தூக்கிட்டு போக ஆள் வந்துட்டாங்க. வெளியில் வந்து என்னங்க இதுன்னா, சார் நீங்கள் தான் இந்த கோர்ட்டில் அதிக நேரம் பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்குது, அவங்க ஏன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க சார்? அப்புறம் என்ன, நீதிமன்றம் தானே இறுதி. நீதிமன்றமே இப்போ பாரு, இந்த நீதிபதி அவராக ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். ஏன் போனார்? ஆயிரம் கேள்விகள் இருக்குது, இங்கே எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். நான் அங்கே மைக்கை பிடிச்சி என்னோட வாழை சொல்லட்டுருவேன், வந்துருங்க. வேறு ஏதாவது
ஒரு பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இன்னைக்கு பல பிரிவுகளா மாறி ஒரு பலவீனப்பட்டிருக்குன்னு
காரணம் என்ன? இப்போ தானே சொன்னேன். யார் அது? யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது? அது பச்சை படுகொலை தானே? யதார்த்தமான மரணமா? யதார்த்தமான மரணமா கேட்குறேன். இன்னைக்கு இவ்வளோ ஜிஎஸ்டி, இவ்வளோ கொடுமை, இவ்வளோ எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரே ஒரு ஆறுதலாக என்ன இருக்கு? அம்மா உணவகங்கள், அந்த மகாராணி போட்டு போனது. இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலாக இருக்கு. அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன். இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன். சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமைய நான் பாடுபடுவேன். எவனா இருந்தாலும் சரி, பார்த்துக்கலாம். மேரா பாரத் மேரா பரிவார் நை, ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார்.
நாற்பது வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க, இன்னமும் ஒரு தலைவரா வந்து mansoor அலிகான் வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்காரா?
ஆ ம் ம் தேவையில்லை. நான் தலைவன்னு நான் என்னைக்கு சொல்லிக்கிட்டதே இல்லை. நான் எளிமையானவனா வாழத்தான் விரும்புகிறேன். சாதாரணமாக கடலை வாங்கி தின்னுக்கிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன். எனக்கு எந்த விதமான பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை. நீங்கள் அதை விளம்பரங்கள்னு சொன்னால், விளம்பரங்கள் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவர் எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கைவிட்டு தான் அது. எந்த டிவியை திறந்தாலும் விளம்பரம். நீ ஒழுங்கு வெங்காயமா நாட்டாண்டேன்னா உனக்கு எதுக்குடா விளம்பரம்? எதுக்கு விளம்பரம்? பாரத பிரதமரை கேட்கிறேன், அந்த ஆளுங்கட்சியினர் கேட்கிறேன், கூஜா தூக்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க. எவன் அப்ப முட்டு காசு? எவங்க அப்ப முட்டு காசு? எதுக்கு இந்த விளம்பரம் பண்றீங்க? நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்கிருந்து ஓட்டு போடுங்கன்னா போட போறாங்க. காகிதம் இல்லை படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பியா ஜெயிக்கலையா? ஜெயிக்கலையா? பசும்பொன் முத்துராமலிங்க ஜெயிக்கலையா?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? வாருங்கள் ஐயா, இங்கே உட்காருங்க. செல்லப்பாண்டியன் அவர்களே, செல்லப்பாண்டியன் எனது கொள்கை பரப்பின் மாவீரர். ஆமாம் சார், வெக்கமான சூடு சொரணை இருந்தால் சோத்தைத்தான் திங்கிறீன்னா நீ இவிஎம் மிஷினை தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்குச்சீட்டுல நடத்து. எதுக்கு மெஷினு? யாருக்கு வேணும் மெஷினு? ஆறரை லட்சம், ஆறரை லட்சம், ஒன்று ரெண்டு இல்லை. இங்கே பார், ஆறரை லட்சம் மெஷினு ரிப்பேராக போச்சான். ஏண்டா அங்கே அப்பன் தன்னானே, அடே ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேராக போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்டு என்ன மயிருக்கடா அந்த மிஷினை வாங்குற? ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறதை குத்தி கேட்குறத கேட்குற மாதிரி பண்ணிட்டு பண்ணுறதுக்கு தான். எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா? எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்கன்னாங்க. அந்த மிஷின் எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா? எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா? இருபது லட்சம் மிஷின் அச்சடித்து வச்சுருக்கான், வெளியில் இருக்குங்கிறான். இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்குறவங்க மாதிரி நிற்க வச்சு நாளைக்கு வராரு கேளுங்களேன், கையை ஆட்டிக்கிட்டு வர்றாருல்ல, சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டதா? இல்லை, நாற்பது வருஷமா இருக்கீங்களே, உன்னை வந்து தலைவனா யாரும் நினைக்கலையே அதானே கேட்குறீங்க. நான் பெரியார் அல்ல, அண்ணா அல்ல. அவங்க அன்னைக்கு அவ்வளோ உழைச்சி களைச்சி, என்னோட உழைப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. அறிஞர் அண்ணா அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார், பெரியார் அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார். தேர்தல் வேணாம் அப்படின்னார். ஆனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஆட்சி ஆள்றவங்க அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா? எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரித்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரித்து பிரித்து பேசுவேன்.
உங்களால வெற்றி பெற முடியலைங்கிற பட்சத்துல சிலர் மாதிரி நீங்களும் போய் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துடலாம்.
இல்லை, வெற்றி பெற முடியாத பட்சத்தில் என்ன பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. இது வெற்றி வரும் போகும், என்னோட உரிமை. நான் பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன், ஐயா கூட ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க. அதனால ஒரு எப்பவுமே இப்படி இருந்துருமா என்ன? நான் அநேகமாக நம்புவேன். எனக்கு அதான் அந்த உறுப்பினருக்கு போட்டியிடுறதுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் போட்டியிடுவோம். கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. அதனால் எங்கள் பிரச்சாரங்களில் ரெண்டு மூன்று தொகுதிகளில் ஆரம்பித்து ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு.